அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு அற்புதமான மயான காளியினுடைய kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பிரிந்த உறவுகளை ஒன்று சேர்ப்பது எப்படி. அதாவது கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறாங்க, காதல் பண்ணின நபர்கள் பிரிஞ்சிருக்காங்க, அம்மா பிள்ளைங்க பிரிஞ்சிருக்காங்க, உறவுகள் பிரிஞ்சிருக்கு. இந்த மாதிரி பிரிஞ்சிருக்கிறவங்களை நம்ம எப்படி ஒன்று சேர்க்கிறது? சேர்க்கலாம். பௌர்ணமி அன்னைக்கு இந்த வேலையை செய்கிறது நல்லது. மூணு மூணு செவ்வலனி, சாதாரண இளநீ பயன்படுத்தக்கூடாது. ஏன் சாதாரண இளநீ பயன்படுத்தக்கூடாது? அதுல சுகர், இனிப்பு சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் கம்மியா இருக்கும். செவ்வலனியில இனிப்பு அதிகமாக இருக்கும். செவ்வலனியுடைய தண்ணி, அந்த செவ்வலனியினுடைய வழுக்கை, இதெல்லாம் வந்து கொஞ்சம் டேஸ்ட் ஸ்வீட்டாக இனிப்பாக. மூணு மூணு ஆறு இளநீ வாங்கிக்கங்க செவ்வலனி. அதை மேலே நல்லா சீவி அந்த ஓடை எடுத்துட்டு அதை ரவுண்டு ஓட்டை போட்டு ஒரு பாதி தண்ணியை வெளியேற்றிட்டு பாதி தண்ணியை வச்சு ஆறுக்கு ஆறு செப்பு தகடு வாங்கி ரெண்டு ரெண்டு இஞ்சில் ரெண்டு ரெண்டு இஞ்சில் அப்படியே கத்திரிக்கோளால் அதை கட் பண்ணி, எப்படியே கத்திரிக்கோளால் அதை கட் பண்ணி அந்த பேர் எழுதுறதுக்கான அளவுக்கு அதை கட் பண்ணி வெட்டி எடுத்துக்கங்க. வெட்டி எடுத்துக்கிட்டு சம்பந்தப்பட்டவங்களுடைய பேரு, தாயார் பேரு, ராசி நட்சத்திரம், குலதெய்வம். சம்பந்தப்பட்டவங்களுடைய பேரு, அம்மா பேரு, ராசி நட்சத்திரம், குலதெய்வம். அந்த இப்ப வந்து இங்க மூணு இளநீ வச்சிருக்கிறோம்ல, மூணு தகடு. இங்க மூணு இளநீ வச்சிருக்கிறோம்ல, மூணு தகடு. இந்த தகட்டுல தேனை நல்லா தடவணும். எப்படி தேனை நல்லா தடவி, இல்லை தேனை நல்லா முக்கி அந்த தகடுகளை எல்லாம் அப்படியே சிகரெட்டு மாதிரி உருட்டி இந்த மூணு இளநீலையும் தனித்தனியாக வைக்கணும். இந்த மூணு இளநீலையும் தனித்தனியாக வைக்கணும். இது ஒரு ஆண் நபருக்குள்ள இளநீன்னு வச்சுக்கோங்க, இது ஒரு பெண் நபருக்குள்ள இளநீன்னு வச்சுக்கோங்க.
அதுக்கு மேற்கொண்டு இந்த இளநீல தேனை புல் பண்ணணும். எப்படி தேனை புல் பண்ணி மேலே தேங்காய் பஞ்சு வச்சு ஒரு டேப்பையோ இல்லை ஒரு பெவிக்காலு இல்லை ஒரு பேஸ்ட்டை போட்டு ஒரு துணி மாதிரி ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு பித்தாளை தாம்பலம் ரெண்டு, ஒரு தாம்பலத்தில் பச்சரிசை பரப்பி அந்த பச்சரிசி மேலே இந்த மூணு இளநீ வைங்க. இன்னும் ஒரு தாம்பலத்தில் பச்சரிசை பரப்பி இந்த மூணு இளநீ வைங்க. இந்த மூணு இளநிக்கும் இந்த மூணு இளநிக்கும் தர்பை இருக்கு இல்லையா, தர்பை, அந்த தர்பையை என்ன பண்றீங்கன்னா ஒரு கயறு மாதிரி திரிச்சு, எப்படி இந்த தர்பையை வாங்கிட்டு வந்து தண்ணி தெளித்து ஊற போட்டு ஒரு கயறு மாதிரி திரிச்சு இந்த மூணு இளநிலிருந்து இந்த மூணு இளநிக்கும் இப்படி கொடுங்க. இங்கே ஒரு தாம்பலத்தில் மூணு இளநீ இருக்குது, இங்கே ஒரு தாம்பலத்தில் மூணு இளநீ இருக்குது. இந்த தர்பையை கயிறு மாதிரி திரிச்சு இந்த தாம்பலத்துக்கும் இந்த தாம்பலத்துக்கும் தொடர் மாதிரி இடையில அந்த தர்பையினுடைய கயரை வைங்க. வச்சுட்டு எதிர்த்த மாதிரி ரெண்டு அகல் தீபம் ஏற்றி ஒரு சின்ன படைகள், கொஞ்சம் போல் சக்கரை பொங்கல், கற்கண்டு, பேரிச்சை, ஜாங்கிரி, பூந்தி, லட்டு, அவுள் பொறி கடலை, தேங்காய் பழம், வெத்தலைப்பாக்கு, மல்லிப்பூ, ஊதுபத்தி இதெல்லாம் வச்சு ஒரு ஈரத்துணியை இடுப்பில் கட்டிக்கங்க. எப்படி ஒரு ஈரத்துணியை இடுப்பில் கட்டி கிழக்கு பார்த்து நின்று நெத்தியில் குங்குமம் திருநீரெல்லாம் வச்சுட்டு ஓம் யக்ஷினி ஓங்கார யக்ஷினி மலையாள கர்ண யக்ஷினி சந்திரகலா ரூபிணி ராஜ வசிகரிணி வசி வசி என் காதில் பேச வாவா என் முன்னே வந்து நான் கேட்பதெல்லாம் மாயமாக தாத்தா. இந்த மந்திரத்தை ஜபிக்கிறதுக்கு முன்னாடி கங் கணபதி நமக, குலதெய்வமே நமக, பிரபஞ்சமே நமக, முன்னோர்களே நமக, சகல தெய்வம் நமக, நற்பவி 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 அப்படி சொல்லிட்டு ஓம் யக்ஷினி ஓங்கார யக்ஷினி மலையாள கர்ண யக்ஷினி சந்திரகலா ரூபிணி ராஜவசிகரணி வசிவசி என் காதில் பேச வாவா என் முன்னே வந்து நான் கேட்பதெல்லாம் மாயமாக தாத்தா. இந்த மந்திரத்தை அந்த இடத்துல ஒரு லட்சத்தி எட்டாயிரம் தடவை மறிகொழுந்து மல்லிப்பூ குங்குமம் தாழம்பூ பூ இதால ஜபிக்கலாம். தாழம்பூவால ஜபிக்கிறது நல்லது. இந்த மூணு இளநில இருக்கிற பித்தாள தாம்பலத்தினுடைய சக்திகள் இந்த மூணு தாம்பலத்துக்கு மாறும். இந்த மூணு தாம்பலத்துல இருக்கக்கூடிய சக்திகள் இந்த தாம்பலத்துக்கு மாறும். இதுக்கு இடையில மந்திர சக்தியை கடத்தக்கூடிய அந்த தர்பையினுடைய கயறு மிகப்பெரிய அளவுல முன்னேற்றத்தை கொடுக்கும். இங்க ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். அவங்க என்னதான் தப்பு பண்ணுனாங்க, நம்ம ஏன் விலகி இருக்கணும், நம்ம ஏன் பேசாம இருக்கணும், நம்ம ஏன் சேராம இருக்கணும், சரி மன்னிச்சு விடுவோம் போ. இந்த நபருக்கு ஏற்படும். இந்த நபருக்கு ஐயோ உலகத்துல நடக்காத தவறுகளா, உலகத்துல செய்யாததா நம்ம மனைவி செஞ்சுட்டா, இல்லை சொந்த பந்தம் செஞ்சிருச்சு, இல்லை பிள்ளைங்க, இணக்கம் ஏற்படுங்க. அந்த மன்னிக்கிற தன்மை, விட்டு கொடுத்து போகுதல்.
எப்படி விட்டு கொடுத்து போகிற ஒரு விருப்பம் அங்கே ஏற்படும். மன்னித்தல். பிறகு என்ன, ஒரு ரெண்டு மூணு நாளில் இவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுறது, எப்படி நல்லா இருக்கியா என்ன இது, இவங்க போடுறது, அப்படியே ஃபோன், அப்புறம் சந்திக்கிறது, அப்புறம் மகிழ்ச்சி, நிம்மதி, இந்த உறவு ஒன்று சார். சரி, ஓகே, இதெல்லாம் நடந்துருச்சு. இப்போ என்ன பண்ணணும்? இந்த இளநீ இந்த இளநீ போட்ட படையல் இதெல்லாத்தையும் கொண்டு போய் மயானத்தில் போட்டுருங்க. பித்தளை தாம்பலத்தை வீட்டில் வச்சு. சரியா? மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்க வர உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.